அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. பால திருபுருஷனுடைய திருவருளால் உங்கள் மேல் மேலும் வளர்ச்சி பெற்று நன்மையடைய எல்லாம் வல்ல பால திருபுருஷனுடைய திருவருளால் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அஸ்வினி நட்சத்திரம் மேசராசிக்கும் உத்திராட நட்சத்திரம் மகர ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி, அதுக்குண்டான பேரெழுத்து ஏ போ ஜா ஜிங்கிறது வரும். அப்போ அந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய மகர ராசிக்கு பே போ ஜா ஜி வரும். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசிக்கு சு சே சோ லா அப்படிங்கிறது வரும். ஆகவே இது இது ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய நிகழ்வு. அதாவது திருமண பொருத்தத்துக்கு என்னென்னங்கிறது பார்த்துருவோம். இப்போ அஸ்வினி நட்சத்திரம் மேசராசி பெண்ணுடையதும் ஆண்ணுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் மகராசி எவ்வாறாக பொருத்தம் இருக்குன்னு பார்ப்போம். தினப்பொருத்தம் மத்தியமமாக உள்ளது, தினப்பொருத்தம் அமையவில்லை. கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது, தேவகணம் மனுஷகணம்னால கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது. மகேந்திர பொருத்தம் அமையவில்லை, ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது, ஸ்திரீ தீர்க்கம் வச்சு திருமணம் செய்யலாம். யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது, பசுவும் ஆண் குதிரை வரனால திருமணம் செய்யலாம். ராசி பொருத்தம் உண்டு, ராசி அதிபதி பொருத்தம் நன்றாக உள்ளது, வசிய பொருத்தம் அமையவில்லை. அதேபோல் நாடி பொருத்தம் பார்க்கும்போது நல்லா இருக்குது, நாடி பொருத்தம் நன்றாக உள்ளது, பரிசுவை நாடி சமண நாடி. ரஜ பொருத்தம் அப்படிங்கிறது நன்றாக உள்ளது, பாத ரஜமும் வயிறு ரஜுங்கிறனால உங்களை ரஜ பொருத்தம் நன்றாக உள்ளது. அது இல்லாமல் வேதை பொருத்தம் நன்றாக உள்ளது. மொத்தம் பதினோரு பொருத்தத்திலே இவர்களுக்கு எட்டு பொருத்தம் நன்றாக உள்ளது. ஆகவே தின தினசரி நம்ம அந்த திருமண பொருத்தங்கிறது தலைப்பில் நம்ம பார்த்துட்டு வரோம் ஒரு சப்ஜெக்டாக. இந்த மகர ராசிக்கு உத்திராட நட்சத்திரம் ரொம்ப அருமையாக இருக்கும். பத்தாவது ராசி, ஒன்பது ராசி மேலே நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஆகவே இந்த ராசியுடைய பொருத்தத்துக்கு ஏற்றபடி நீங்கள் திருமணம் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். உங்கள் ஜனன ஜாதகத்தில் எந்த விதமான தோஷம் இல்லை என்றாலும் நீங்கள் இந்த பொருத்தம் தாராளமாக திருமணம் செய்யலாம். அதே மாதிரி லக்னம், ஒன்றாவது லக்னம், மூன்றாவது லக்னம், ஐந்தாவது லக்னம், ஏழாவது லக்னம், ஒன்பதாவது லக்னம், பனி பதினோராவது லக்னம் அமைந்தால் மிகவும் சிறப்பு. அது இல்லாமல் இரண்டாவது லக்னம், நாலாவது லக்னம், ஆறாவது லக்னம், எட்டாவது லக்னம், பன்னிரெண்டாவது லக்னம் மத்தியமம், அதாவது பொருந்தாது அப்படிங்கிறது உத்தமம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நம்ம பார்க்கக்கூடியது திதி சூன்யம். இந்த திதி சூன்யம் சொல்லக்கூடியது பெண்ணுடைய ராசிக்கு பிரகாரம் சஷ்டி திதியும் ஆணுடைய ராசிக்கு மகர ராசிக்கு என்ன திதி அப்படின்னு பார்க்கும்போது பிரதமை திதி, திருதிய திதி, துவாதசி திதி. பிரதமை, திருதியை, துவாதசி திதியில் முகூர்த்தம் இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. இவங்களுக்கு இந்த ஜனன ஜாதகத்துக்கு திதி சூன்யமாக அமையும். அன்னைக்கு வேறு வேறு ராசி இருக்கலாம், வேறு லக்னமாக இருக்கலாம். இந்த லக்னம் இந்த ராசி கிராஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். ஆகவே இது சரியான முறையில் ஏற்படக்கூடிய திருமண பொருத்தம். அது மட்டும் இல்லாமல் சந்திராஷ்டமமும் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக பார்க்கக்கூடியது இந்த திதி சூன்யம், சந்திராஷ்டமம் இதெல்லாம் பார்க்கணும். வெறும் முகூர்த்தம் மட்டும் நிர்ணயம் செய்து கொண்டு திருமணம் ஏற்பாடு செய்யக்கூடாது. இந்த மாதிரி திதியெல்லாம் கிராஸ் ஆயிடுச்சுன்னா இவங்களுக்கு சுமாராக தான் இருக்கும்ங்கிறது உங்கள் ஜோதிடரை கலந்து ஆலோசனை செய்து கொண்டு முடிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த பெண்ணுடைய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசிக்கும், ஆணுடைய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் மகர ராசிக்கு எப்படி பொருத்தம் இருக்கிறது பார்த்துருவோம். தினப்பொருத்தம் அமையவில்லை, கணப்பொருத்தம் நன்றாக உள்ளது, மகேந்திர பொருத்தம் அமையவில்லை, ஸ்திரீ தீர்க்கம் நன்றாக உள்ளது, யோனி பொருத்தம் நன்றாக உள்ளது, ராசி பொருத்தம் உண்டு, ராசி அதிபதி பொருத்தம் உண்டு, வசிய பொருத்தம் அமையவில்லை, ரஜ பொருத்தம் உண்டு, நாடி பொருத்தம் உண்டு, வேதை பொருத்தம் உண்டு. ஆக இத்தனை பொருத்தத்தை கணக்கிலிட்டு உங்களுக்கு பகிர்ந்து அளிக்கிறோம். ஆகவே இந்த பொருத்தத்தை அடிப்படையில் நீங்கள் தாராளமாக திருமணம் செய்யலாம்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா.